வணக்கம். மகாபாரத பாத்திரங்களை பற்றி பேச போதெல்லாம் அதுக்கு பெரும் வரவேற்பு இருக்குதுங்க. உண்மையிலேயே புராணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நம்முடைய மக்களுடைய அந்த ஆர்வம் பாராட்டத்தகுந்தது. அபிமன்யுவை பற்றியும் அர்ஜுனனை பற்றியும் சொல்லப்பட்ட செய்திகளுக்கு கிடைத்த வரவேற்பு அப்படிப்பட்டது. இப்போது நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், மகாபாரதத்தில் மிக பெரும் வீரனாகிய கடோத்கஜனை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கடோத்கஜன் யார்? அதாவது பாண்டவர்களை அழிப்பதற்காக கௌரவர்கள் எடுத்த முயற்சிகளில் ஒன்று எதுன்னா அரக்கு மாளிகை சர்க்கம். அந்த அரக்கு மாளிகையில் கொண்டு போய் அவங்கள தங்க வச்சு அவர்களுக்கு சாப்பாட்டில் விஷத்தை கொடுத்து அந்த மாளிகைக்கு தீ வச்சு அவங்கள கொன்றலான்னு துரியோதனனும் சகுனியும் மற்றவர்களும் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அதிலிருந்து பீமனுடைய ஆற்றலால் அவர்கள் அங்கே எல்லாரும் குந்தி உள்பட தப்பிச்சு போகிறாங்க. அப்படி போகிற போது காட்டு வழியாக அவருக்கு போகிறாங்க. அங்கே அந்த பெரும் அரக்கர்கள் இருக்காங்க. அந்த அரக்கர்களில் அங்கே வந்து அவர்களோடெல்லாம் போரிட்டு வீழ்த்துறான் பீமன். அப்போ அந்த அரக்கர்களுடைய தலைவனாகிய அந்த தலைவனுடைய தங்கை, அவ பேர் இடும்பி, பீமனுடைய சாகசத்தை பார்த்து அவன் மீது காதல் கொண்டு குந்தி தேவியிடத்தில் வேண்டுகின்றாள். இவரை நான் திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கணும், எங்கள் அண்ணாவுக்கே இன்னும் திருமணம் ஆகலையே, நான் எப்படி திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு நான் தயங்குறான். தருமனுக்கும் மற்றவர்களுக்கு திருமணம் ஆகலைன்னு தயங்குறான். குந்தி தேவி சொல்கிறா, பரவாயில்லை, நீ திருமணம் பண்ணிக்கொள். அதன்படி ஆனால் அவன் சொல்கிறான், நான் திருமணம் பண்ணிடுவேன், ஆனால் நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருப்போம். அவன் சொன்னால், அதனால் பரவாயில்லை, எங்களுடைய நாட்டில் தங்கிருங்கன்னு சொல்லி அந்த அரக்கர்கள் தேசத்தில் அவர்களை தங்க வச்சு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு திருமணம் நடக்குது. பீமனுக்கும் இடும்பி என்கின்ற அரக்கிக்கும் பிறந்தவன் தான் கடோத்கஜன். அவனுடைய தலை பெரிதாக இருக்குமா, கடம் மாதிரி பெரிய பானை தலை மாதிரி இருக்குமா. பெரும் வல்லமையும் வலிமையும் உடையவன். அவன் பிறந்த கொஞ்ச நேரத்தில் பெரிய ஆளாக மாறி தந்தையை வணங்கி, தந்தையே, நீங்கள் நினைக்கிற போது நான் வந்து உங்களுக்கு உதவுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அதே மாதிரியே அப்புறம் பாண்டவர்கள் புறப்பட்டு போயிடுறாங்க. அப்புறம் வேத்திரகியை சர்க்கம், அப்புறம் பாஞ்சாலியினுடைய கல்யாணம், அப்புறம் அவங்க வந்து அஸ்வமேத யாகம் பண்ணி ஒரு நகரத்தை உருவாக்குதல், பகடை விளையாடுதல், சூதாட்ட சர்க்கத்தில் தோற்றல், 12 ஆண்டு காலம் காடு, பிறகு ஓராண்டு காலம் அஞ்ஞானவாசம், எல்லாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் அவன் சொன்னபடி நடந்துக்கலைங்கிறதுக்காக யுத்தம் ஆரம்பிக்குது. அப்படி யுத்தம் ஆரம்பித்த போது தான் மீண்டும் நாம் கடோத்கஜனை சந்திக்கிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பகுதி என்ன அப்படின்னா, கடோத்கஜனை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருந்தால், அர்ஜுனனுடைய மகனாகிய அபிமன்யு எங்கே தங்கியிருக்காங்க எல்லாரும் அப்படின்னு கேட்டால், அபிமன்யும் அவனுடைய தாயாரும் கிருஷ்ணனுடைய வீட்டில் தங்கியிருக்காங்க. அப்படி தங்கியிருக்கிற போது அங்கே நம்ம அதிக நாள் தங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற போது, உங்களுடைய பாண்டவர்களெல்லாம் இதுக்கு போயிட்டாங்களே, பாஞ்சாலியை கூட்டிகிட்டு நீ இப்படி இருக்கியே அப்படின்னு அவர் சொன்ன உடனே தன்னுடைய மகனை கூப்பிட்டு எங்கே போகிறதுன்னு நினைக்கிறப்ப கிருஷ்ண பரமாத்மா kadothgajan இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். மாயா பஜார் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெமினி கணேசன் அபிமன்யுவாக இருப்பார். கடோர்கஜனாக ரங்கராவ் வந்து பிரமாதப்படுத்துவார். அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டு அந்த அபிமன்யுக்கும் வச்சலைக்குமான அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிற பெருமை கடோர்கஜனுக்கு தான் இருக்குது. 2 முறை படமாக வந்திருக்குது. யுத்தம் ஆரம்பிக்கிற போது 2 பக்கம் மாறி மாறி போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இனி அழிக்க முடியாத ஆயுதங்களை உடையவர்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் யாரை வர வைக்க வேண்டும் அப்படின்னு உடனே தன்னுடைய மகனை நினைக்கிறார். தன்னுடைய மகனை நினைச்ச உடனே அவர் வர்றார். இவரை வரவழைச்ச காரணமே ஆச்சரியமாக இருக்கும். அதாவது அபிமன்யு இறந்து போகிறான். அவனை கொல்வதற்காக அர்ஜுனன் சபதம் பண்ணுறான். இந்த சபதத்தின் போது நாளை மாலை சூரியன் மறைவதற்கு முன்பாக நான் அந்த சயத்திரதனை கொல்லுவேன்னு அவன் சொல்கிறான் பார்த்தீங்களா. இப்போ தாங்க ஒரு ஆச்சரியம் நடக்குது. என்ன ஆச்சரியம் தெரியுமா? இந்த சபதத்தை கேட்டு உலகமே நடுங்குகிறது. அப்போ தர்மன் ஒரு செயல்பாடு செய்கிறார். என்ன செய்கிறார்? கடோத்கஜனை கூப்பிட்றார், இங்கே வா, நீ போய் அர்ஜுனன் இந்த மாதிரி ஒரு சபதம் போட்டிருக்கான்னு சொல்லி கௌரவர்கள்ட்ட போய் சொல்லிட்டு வரணும். அவன் சிரிக்கிறான், பெரியப்பா பைத்தியமா உங்களுக்கு, என்னுடைய சபதம் நாளைக்கு நிறைவேறாமல் போச்சுன்னா நம்ம எல்லாரும் அழிஞ்சு போயிட மாட்டோமா? இல்லை இல்லை, நீ போய் சொல்லிட்டு வந்துரு, அதுதான் தர்மம். தர்மன் புறப்பட்டு போக சொன்ன உடனே சரி என்று சொல்லிவிட்டு kadothgajan அந்த இரவு நேரத்தில் மற்றவர்களுக்கும் கூட அறிவிக்காமல் யாரை நோக்கி புறப்படுகிறான் என்றால் துரியோதனன் இருந்த பாசறை நோக்கி புறப்படுகிறான். என்னடா இது, நம்மிடத்துல இப்போ போர்க்களத்தில் தூதா வர சொல் அந்த அரக்கி மகனை அப்படிங்கிறான். முத வார்த்தையை அசிங்கமாக சொல்கிறான். அதாவது சாதியை இனத்தை சொல்லக்கூடாதுமோ, அரக்கி மகனை கூட்டுவா. உள்ளே வந்தான் kadothgajan. எதற்காக வந்தாய்? அதுவும் மரியாதை குறைவாக அவன் பேசலை, அழகாக சொல்கிறான். சித்தப்பா, எங்களுடைய பெரியப்பா சொன்ன செய்தியை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என்ன செய்தி? நாளை மாலை சூரியன் மறைவதற்கு முன்பாக எங்கள் சகோதரன் அபிமன்யுவை கொன்ற சயத்ரதனை வீழ்த்துவதாக அர்ஜுனன் சபதம் செய்திருக்கிறான். வீழ்த்தாவிட்டால் தான் இறந்து போவதாக சத்தியம் செய்திருக்கிறான். இது எங்களுக்கு தெரியும்.
சொல்லிட்டு, நீ சொல்லித்தான் தெரிய வேண்டியதில்லை, போடா அரக்கி மகனே அப்படிங்கிறான். இப்போ தாங்க kadothgajan பேசுகிற பேச்சு அவ்வளோ அழகாக இருக்கும். வில்லிபாரதம் நீங்கள்லாம் படிக்கணும். என்ன பேசுகிறான் தெரியுமா? ஆம், நான் அரக்கி மகன்தான், அரக்கர் குலத்தை சேர்ந்தவன்தான், உன்னை போன்ற நிலையில் இல்லை. ஆனால் எங்கள் அரக்கர் குலத்தில் நாங்கள் எதெல்லாம் செய்ய மாட்டோம் தெரியுமா? சகோதரர்களுக்கு நஞ்சிட்டு கொள்ள முயல மாட்டோம், சகோதரர்களை அரக்கு மாளிகையில் வைத்து அழிக்க மாட்டோம், சகோதரன் மனைவியை சேலையை பிடித்து இழுக்க மாட்டோம், மானபங்கப்படுத்திவிட்டு அவர்களை நாட்டை விட்டு துரத்த மாட்டோம், அவர்கள் செல்வத்தை எல்லாம் பிடிங்கிக் கொள்வதற்கு நாங்கள் முயல மாட்டோம், நாங்கள் அரக்கர் குலம்தான். ஆனால் அரசனே, நீ நினைத்துக்கொள், இவையெல்லாம் எங்களிடத்தில் இல்லாத குணங்கள், இந்த குணங்களே கொண்டவன் நீதான் அப்படின்னு சொன்ன உடனே இவனை கொல்லுங்கள் அப்படின்னு ஒரே நிமிஷத்தில் மறைஞ்சு போயிடுறான். மறைஞ்சு போன உடனே அதே மாதிரி மறுநாள் யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தில் சரியாக அவன் என்ன பண்ணுறான், அர்ஜுனன் சேத்திரதனுடைய தலையை அப்படி அறுத்தெறிந்து அவனுடைய தந்தையினுடைய கையில் போய் விழுகச் செய்கிறான். சரியாக போச்சு. இப்போ தாங்க ஒரு ஆச்சரியம் நிகழ்து. 14ஆம் நாள் போர் சருக்கம், 13ஆம் நாள் போர் சருக்கத்தில் அபிமன்யு கொல்லப்படுறான். 14ஆம் நாள் போர் சருக்கம் மட்டும்தான் 18 நாளில் இல்லாத ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கிய தினம். காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு கோபம் கொண்ட துரியோதனன் இரவிலும் போரை அறிவிக்கிறான். தீப்பந்த யுத்தம் நடக்குது, இரவிலும் போரை இது பண்ணுறான். இப்படி இரவிலும் போர் வந்த உடனே அதிகம் மகிழ்ந்தது kadothgajan தான். ஏன் தெரியுமா? அவர்கள் இரவு ஆக ஆக அவர்களுடைய பலம் அதிகரிக்கும். நிசிசரன் அப்படின்னு அவனுக்கு பேர். இப்போ ஹல்க்குன்னு ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவனுக்கு கோபம் வர வர உருவம் மாதிரி போயிட்டே இருக்கும் இல்லையா, அது மாதிரி இரவு நேரத்தில் ஆட்களை அடித்து வீழ்த்தக்கூடிய தன்மை உள்ளவன். இரவு யுத்தத்தில் தப்பாக தொடங்கிட்டான் துரியோதனன். கடோத்கஜனுடைய ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகுதுங்க, ஆட்டம் ஆரம்பமாகுது. அவன் என்ன பண்ணுறான், பெரும் உருவம் எடுத்து விஸ்வரூபம் எடுத்து அந்த படைகளை வந்து என்ன பண்ணுறான், காலில் மிதிச்சு கொள்கிறான், கையில் நசுக்கி கொள்கிறான், ரோடு ரோலர் மாதிரி உருண்டு கொள்கிறான். இப்போ கௌரவ படைகள் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ துரியோதனன் வேகமாக ஓடி போய் கர்ணனை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னான். கர்ணா, நீ உன்னுடைய கவசகுண்டலங்களை கொடுத்த போது இந்திரனிடத்திலிருந்து ஒரு ஆயுதம் பெற்றாயே, ஞாபகம் இருக்கிறதா? ஆமாம், வைஜெயந்தி என்பது அந்த ஆயுதத்தினுடைய பெயர். அந்த ஆயுதத்தை இப்போது பிரயோகப்படுத்து. படுத்த மாட்டேன், இதை நான் அர்ஜுனனுக்காக வைத்திருக்கிறேன், அதனால் நான் அவன் மீது தான் போடுவேன். இல்லை இல்லை, விடிந்தால் நீ அர்ஜுன் மீது போடுவதற்கட்டும், விடிந்தால் தானே அதெல்லாம் நடக்கும், விடுவதற்குள்ளாக நம் படையை பூரா அழித்து விடுவான் போட்டிருக்கிறது. கடோத்கஜனை வீழ்த்தாவிட்டால் தோல்வி நிச்சயம், இன்றைக்கே யுத்தம் முடிந்து போகும், உடனடியாக செல். எவ்வளவு மறுத்து பார்க்குறான், இந்த ஆயுதம் இருந்தால் தான் அர்ஜுனனை வெல்ல முடியும். கேட்கல. கர்ணா, நான் கட்டளை இடுகிறேன், போய் வீழ்த்து. அதே மாதிரி அந்த இந்திரன் கொடுத்த அந்த ஆயுதத்தை பாருங்கள் எப்படிப்பட்ட இதுன்னு. அதாவது தாத்தா கொடுத்த ஆயுதத்தை கர்ணன் வாங்கி, அந்த கர்ணன் யார்? இவங்களுக்கெல்லாம் பெரியப்பா. கர்ணன் வாங்கி தாத்தா ஆயுதம் கொடுத்தாரு, பெரியப்பா வில்ல வச்சு அடித்தார். வீழ்ந்தது யாரு என்று கேட்டால் அந்த ஆயுதம் யாராக இருந்தாலும் அவர்களை கொல்லக்கூடிய வல்லமை உள்ளது. அந்த போரில் kadothgajan வீழ்ந்து போகிறாருங்க. பெரிய இழப்பு. 13ஆம் நாளில் அபிமன்யு இறந்தான்னு சொன்னால் 14ஆம் நாளில் kadothgajan இறந்து போகிறான். இப்படி அந்த அந்த பானத்தை போட்டபோது சற்று வெக்கப்பட்டான் கர்ணன். இது நம்ம செய்யக்கூடாத செயலை செஞ்சிட்டோமே, அவனுக்கும் நமக்கும் தனிப்பகை இல்லையே. ஆனால் கர்ணன் துரியோதனை ஒத்துக்கல, பரவாயில்லை நீ காப்பாற்றி விட்டாயிட்டான். அப்போ இந்த ரெண்டு பிள்ளைகளும் எப்படி அபிமன்யு முதல் நாள் போர்க்களத்தில் தன்னுடைய வீரத்தை காண்பித்தானோ அதுபோல் 14ஆம் நாள் போர்க்களத்தில் kadothgajan தன் வீரத்தை காட்டி பாண்டவர்களுக்கு பெருமை சேர்த்தான். பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெருமையா என்று கேட்டால் இந்த கதைகளெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். கடோத்கஜனுக்கு ஒரு மனைவி உண்டு. அவள் நாகவம்சத்தைச் சேர்ந்தவள். அவள் பேர் அகிலாதேவி. அவர்களுக்கு ஒரு மகன் உண்டு, பாரிக்கர் என்று அவருடைய பெயர் என்று வரலாற்றில் படிக்கின்றோம். என்ன இருந்தாலும் கடோத்கஜனை போல அன்புள்ள, அறிவுள்ள, வீரமுள்ள, தியாகம் செய்யக்கூடிய தன்மை கொண்ட ஒரு பாத்திரத்தை பார்க்க முடியாது. பாரதத்தை படித்து பாருங்கள், அபூர்வமான செய்திகள் பல உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.